ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டி விளையாடுறதுக்கு இதுதான் காரணம், இவங்க தான் காரணம், முக்கியமாக இவங்க சொன்னனால தான் நான் விளையாடல அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் முன்னாள் கேப்டனாக இருந்த ரோகித் ஷர்மா பார்த்தீங்கன்னா ஐந்தாவது டெஸ்ட் போட்டி விளையாடுறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு ரொம்ப எப்படி சொல்கிறது மனம் உடைந்து கண் கலங்கி பேசியிருக்காருன்னே சொல்லலாம். அவர் சொல் ஒரு காரணம் வேறு சொன்னார். அது என்ன காரணம் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோகித் ஷர்மா அவர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் டெஸ்ட் போட்டி ட்ராப் பண்ணிட்டாங்க. அவரே அது குறித்து என்ன காரணம் சொன்னார்னா, இந்த போட்டி எனக்கு விளையாடலன்னு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, என்னால் என்ன பண்ண முடியும், நான் ஃபார்ம் அவுட்டாக இருக்கேன், அதனால் டீம் அவுட் டிசைட் இதுதான். அது மட்டும் இல்லாமல் நான் கோச்சுக்கிட்டேயும் எங்கள் செலெக்ஷன் கம்யூனிட்டியும் பேசிட்டு தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். இந்த போட்டி நான் விளையாடலன்னு சொன்னேன், அவங்களும் விளையாட வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் ட்ராப் ஆகிட்டேன். அதனால் பெரிய எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, டீம் நலன் கோசரம் பண்ணணும். நிறைய ஃபார்ம் இல்லாத இப்போ ஃபார்மில் இல்லாத பிளேயர்கள் விளையாடினா கண்டிப்பாக இந்த மாதிரி தோல்வி வரும். அதை நான் கற்றுக்கிட்ட பாடம் இதுதான். அதனால் கண்டிப்பாக எனக்கு இந்திய அணி தான் முக்கியம், இந்திய அணியோட வெற்றி தான் முக்கியம். அதுக்கோசம் நான் ட்ராப் ஆகுறதெல்லாம் நான் நினச்சி ரொம்ப வருத்தப்பட மாட்டேன். வருத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்திய அணி நலனுக்கோசம் நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகித் ஷர்மா பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவருக்கு வருத்தம் இருக்குங்க. ஏன்னா ஒரு கேப்டன், இந்திய அணி கேப்டன் ஃபார்ம் இல்லாதனால எந்த ஒரு கேப்டனும் உட்கார வைக்க மாட்டாங்க. பட் ரோகித் ஷர்மா உட்கார வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதுதான் டீம் டிசிஷன் சொல்லிட்டு அவர் ஏற்றுக்கினார். அது இல்லாமல் டீம் கம்யூனிட்டி கம்யூனிட்டி எல்லாக்கிட்டையும் பேசி தான் அவர் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கதா சொல்லியிருக்கேன். ஏன்னா செலெக்ஷன் கம்யூனிட்டிக்கு பேசியிருப்பார், கௌதம் கம்பீர்கிட்ட பேசியிருப்பார். அதனால் எல்லார்கிட்டையும் பேசி தான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஓகே, இப்போ பும்ரா கேப்டன்ஷிப் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு, சூப்பராக பண்ணுறாருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நான் தான் பேட்டிங்கில் சொதப்பியிருந்தாலும் இந்திய அணி வெறும் நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா போலிங் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு ரன் ஆறு விக்கெட் விழுந்திருக்குங்க. போலிங்கில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நல்ல ஒரு போலிங் போட்டுட்ருக்காங்க. ஆனால் நிறைய விக்கெட் எடுக்கணுங்க. ஒரு இரநூறு ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணணும். திருப்பி இந்திய அணி ஒரு நல்ல பேட்டிங் கொடுத்தா கண்டிப்பாக இந்த போட்டியில் ஒரு கம்பேக் கொடுக்கலாம். ஆனால் நம்ம விராட் கோலி இவங்கள தான் நம்பியிருக்கோம். என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விராட் கோலி ஒரு செஞ்சுரி அடிப்பாருன்னு பார்க்குறேன். அது இல்லாமல் இந்த சீரீஸில் லாஸ்ட் இன்னிங்ஸ் வேறு தலையும் ஒரு செஞ்சுரி அடிச்சா சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, பார்க்கலாம், வெயிட் பண்ணி எதனா கம்பேக் கொடுக்குறாங்களா சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, பும்ரா நல்லா கேப்டன்ஷிப் பண்ணுறாருங்க, நல்லா பிளேயர் ரொட்டேஷன் பண்ணுறாரு, நல்லா எப்படி சொல்கிறது மோட்டிவேஷனாக இருக்கார். நான் ஒரு எப்படி சொல்லுவோம் நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்குது அவர்கிட்ட. கண்டிப்பாக அவர் நல்லா பண்ணுவார். இந்த போட்டி இந்த சீரீஸை வெற்றி பெறத்துக்கு, வெற்றி பெறலாம் கூட பரவாயில்ல, சீரீஸை அட்லீஸ்ட் சமம் செஞ்சு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி ஆஸ்திரேலியா அணிக்கிட்டேருந்து நம்ம தான் வச்சுட்ருக்கோம். அதை திருப்பி நம்ம ரீட்டைன் எடுத்துகிட்டு போனால் அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு அடி தான். அதுக்கு நம்ம இந்த போட்டி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி வெற்றி பெறாங்களா என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்திய அணி இந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டி வெற்றி பெறுமா? ரோகித் ஷர்மா ட்ராப் பண்ணது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.